ஸ்ரீமான் வெங்கடநாதாரியக கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. Sri Garuda dandakam phalastuti. விசித்திர சித்திதஸ்தோயம் வெங்கடேஷ விபஸ்சிதா கருடத்வஜதோஷாய கீதோ கருடதண்டகः. விசித்திர சித்திதசோயம் வெங்கடேஷ விபஸ்சிதா கருடத்வஜதோஷாய கீதோ கருடதண்டகः. விசித்திர சித்திதஸ் பல்வேறு காரியங்களையும் சாதித்து தருகின்ற சோயம் ச அயம் மிக பெருமை பெற்ற இந்த கருட தண்டக கருட தண்டகமானது கருடத்வஜ தோஷாய. சில இடங்களில் நாம் சில பிழைகளை செய்வோம். சமஸ்கிருத மொழியின் உச்சரிப்பிற்கேற்ற தோஷாய என்பது சந்தோஷம், சந்துஷ்டி போன்றவற்றை குறிக்கும், சந்தோஷம் என்பது அல்ல. ஆகவே எம்பெருமானின் தோஷாய மகிழ்ச்சிக்காக என்று உச்சரிக்கப்பட வேண்டும். வெங்கடேஷ விபஸ்சிதா வெங்கடமுடையான் என்னும் வித்வானால் கீதோ பாடப்பட்டது என்று கூறி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகின்றார். இன்று நாம் பார்க்க இருக்கும் சில விசேஷமான திருத்தலத்தில் ஸ்ரீ கருட பகவான் ஆச்சரியகரமான கோலங்களில் காட்சியளிக்கின்றார். முதலாவதாக நாம் காண இருப்பது பார்கவபுரி என்று அழைக்கப்பட்ட திருவெள்ளியங்குடி திருத்தலம். சோழ நாட்டு திருப்பதிகளுள் ஒன்று. சுக்கிரனின் பார்வையில் பறித்த வாமனன் அந்த பார்வையை அவருக்கு திருப்பித் தந்த தலம் இதுவே. இத்தலத்தில் எம்பெருமான் மூலவர் கோலவில்லி ராமனாகவும் உற்சவ சுந்தர சிருங்கார பெருமான் என்ற திருநாமத்தோடு காட்சியளிக்கின்றார். தாயார் மரகதவள்ளி தாயார். விமானம் புஷ்கலாவர்த்த விமானம். தீர்த்தம் சுக்ர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பராசர தீர்த்தம், சக்கர புஷ்கரணி. தலவிருட்சம் கதலி செவ்வாழை பழம். சுக்கிரனுக்கு வெள்ளி என்பது பெயரானதால் அவனுக்கு சாப விமோசனம் கிடைத்த தலமாதலால் இதற்கு திருவெள்ளியங்குடி என்ற பெயர் கிட்டியது. இக்கோவிலில் எம்பெருமான் கிடந்த திருக்கோலத்தில் காட்சி வழங்கும் போது சிறிது பொழுது தன் சங்கு சக்கரத்தை கருடனிடம் கொடுத்து வைத்திருந்ததால் இவ்வூர் கருடன் சங்கு சக்கரத்துடன் 4 திருக்கைகளுடன் காட்சியளிக்கின்றார். இது வேறு எங்குமே காண கிடைக்காத காட்சியாகும். ஆங்காங்கே திவ்யதேசங்களை அமைத்து தெய்வ திருக்கோயில்களை கட்டிய மிகவும் புகழ்பெற்ற தெய்வத்தச்சனான விஸ்வகர்மாவை விட தான் முதன்மை பெற வேண்டும் என்று விரும்பிய அசுரத்தச்சனான மயன் பிரம்மனின் அறிவுரைப்படி இத்தலத்தில் எம்பெருமானை நோக்கி தவம் செய்கின்றார். எம்பெருமான் தானான நிலையில் திருமாலாக பஞ்சாயுதங்களுடன் மயனுக்கு காட்சி வழங்கவும், மயன் அதனால் மகிழ்ச்சியடையாமல் கோலவில்லி ராமனாக தனக்கு காட்சி வழங்குமாறு வேண்டிக் கொள்கின்றான். அவ்வாறே பெருமான் காட்சி தந்ததாக தலவரலாறு கூறுகின்றது. திருமால் தன் வடிவத்தை மாற்றி இரண்டு கரங்களை உடைய ராமனாக காட்சி தந்த பொழுது தன் கைகளில் இருந்த சங்கையும் சக்கரத்தையும் கருடனிடம் கொடுக்க இத்தலத்தில் கருடன் சங்கு சக்கரங்களை தாங்கி நிற்கும் பெருமையை பெற்றான். இக்காட்சி வேறு எந்த தலத்திலும் காண இயலாது. அசுர சிற்பியான மயனுக்கு கொடுத்த அந்த காட்சியை தனக்கும் தருமாறு திருமங்கையாழ்வார் பிரார்த்தித்து நிற்க அவருக்கும் இக்காட்சியை எம்பெருமான் வழங்கினார் என்பது தலவரலாறு. அடுத்ததாக நாம் காண இருக்கும் திருத்தலம் திருத்தங்காள் என்று அழைக்கப்பட்ட திருத்தங்கல் திவ்ய கஷேத்திரம். திருத்தங்காலமலை என்ற பெயரால் முதலில் வழங்கப்பட்டு காலப்போக்கில் திருத்தங்கல் என்பதாக மாறிவிட்டது. இத்தலத்தின் பெருமான் திருத்தங்களப்பன், திருத்தண்காலப்பன், நின்ற நாராயணன், அப்பன் என்ற பெயரால் வழங்கப்படுகின்றார். தாயார் செங்கமலவள்ளி தாயார், அன்னநாயகி, அமிர்தநாயகி, ஆனந்தநாயகி, ஜாம்பவதி, பாரிஜாதவள்ளி தாயார் என்று 5 தாயாருடன் பெருமான் காட்சியளிக்கின்றார். தீர்த்தம் பாப விநாச தீர்த்தம், விமானம் தேவச்சந்திர விமானம், ஹம்ச விமானம், சோமஸ்சந்த விமானம். இங்கு திருவாகிய திருமகள் தங்கி தவம் செய்ததால் திருத்தங்கல் என்ற பெயர் உண்டாயிற்று என்பார்கள். பாற்கடலில் பெருமான் பள்ளி கொண்ட வைபவத்தை உடையவராகிய ஆதிசேஷன் பெரியவனா? பிரளய காலத்தின் பொழுது பள்ளி கொண்ட ஆலம் இலை பெரியதா என்ற ஒரு விவாதம் வந்த பொழுது ஆதிசேஷனே உயர்ந்தவன் என்று தீர்ப்பு வழங்க, அதனால் கோபம் வந்த ஆலமரமானது இங்கு தங்கி பிரார்த்தித்து பகவானை வேண்ட, மலையாக உருவெடுத்து நில், நான் இங்கு வந்து உன் மீது குடியிருக்கின்றேன் என்று பகவான் சொன்னதால் திருத்தங்காளமலை என்ற பெயரோடு இங்கு காட்சியளிக்க பகவான் இந்திர நாராயணனாக இங்கு காட்சி கொடுத்ததாக வரலாறு கூறுகின்றது. இங்குள்ள சிறப்பு என்னவென்றால், கருடன் ஒரு கையில் அமிர்த கலசத்தோடும் மறு கையில் தன் பகையாகிய வாசுகி சர்பத்துடனும் காட்சியளிக்கின்றான். இது வேறு எங்கும் காண இயலாத காட்சியாகும். நாகதோஷ உடையவர்கள் மற்றும் தீராத வியாதியால் துன்பப்படுபவர்கள் இங்கு வந்து கருடனை பிரார்த்தித்தால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம் என்று தலவரலாறு கூறுகின்றது.
அடுத்ததாக நாம் காண இருக்கும் திருத்தலம் திருக்கண்ணங்குடி. பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரங்களில் ஒன்றாக இத்திருத்தலம் விளங்குகின்றது. பஞ்சநாராயண கஷேத்திரங்களில் ஒன்றாகவும் விளங்குகின்றது. பெருமான் மூலவர் லோகநாத பெருமாள், ஷியாமளமேனி பெருமாள் என்ற நாமத்தால் அழைக்கப்படுகின்றார். உற்சவர் தாமோதர நாராயண பெருமாள். தாயார் அரவிந்தவள்ளி நாச்சியார் லோகநாயகி தாயாராக தனிக்கோவிலில் காட்சியளிக்கின்றார். உத்பலாவதக விமானம். தலவிருட்சம் காயா மகிழ் என்று கொண்டாடப்படுகின்றது. தீர்த்தம் சிரவண புஷ்கரணி. திருமங்கையாழ்வார் திருவரங்க திருப்பணிக்காக நாகையில் இருந்து களவு செய்து கொண்டு வந்து தங்கிய இடம் இந்த திவ்ய தேசம் என்பார்கள். இந்த திவ்ய தேசத்தில் மிக விசேஷமான ஒரு கோலம் உள்ளது. இங்கு எழுந்தருளில் இருக்கக்கூடிய பெரிய திருவடியாகிய கருடாழ்வார் கூப்பிய கரங்களுடன் நிற்காமல் அடக்கமாக கட்டப்பட்ட கரங்களுடன் விளங்குவது ஸ்ரீவைகுண்டத்தில் எழுந்தருளி இருக்கும் கருடனின் நிலையை நன்கு எடுத்துக்காட்டும் என்று கூறுவர். வைகுண்டத்தில் பகவானின் கட்டளைக்காக வினயத்தோடு காத்து கொண்டிருக்கும் திருக்கோலத்தில் காட்சி தருவதால் இந்த கருடன் வினயகருடன் என்ற பெயரால் கொண்டாடப்படுகின்றார். சுவாமி தேசிகன் ஸ்ரீ கருடாழ்வாரின் பெருமைகளை விளக்கும் வண்ணம் கருட பஞ்சாசத் என்று மற்றொரு ஸ்லோகத்தையும் அருளி செய்திருக்கின்றார். வரும் வாரங்களில் இனி கருட பஞ்சாசத்தில் ஸ்ரீ கருட பகவானின் சிறப்புகளை அனுபவிப்போம். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வவக்ரநாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாகா. பெரிய திருவடி திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.